ஓம் சுக்கிரமூர்த்தி சுகமிவாய் வக்கரமின்றி வரமிகு தருவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேண்ட அள்ளி கொடுப்பாய் அடையற்கருளே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விசுவாவாசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி இன்றைய வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் உள்ள திதி ஏகாதாசி. இரவு விடிய காலை 4:48 வரை, பிறகு துவாதாசி. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம், காலை 6:34 வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். நண்பர்களே, இன்றைய நேத்திரம் 2, ஜீவன் 1, அமிர்த யோகம் சித்த யோகம் கூடிய நாள். இன்றைய நாள் சுபமுகூர்த்த நாள். நிர்ஜலா ஏகாதாசி. நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரங்கள். குளிகாதி இன்றைய நாளில் குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய வார சூளை மேற்கு தென் மேற்கு. காலை 10:48 வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, இன்றைய நாளில் ஒவ்வொரு நட்சத்திரமும் அதை சார்ந்த ராசியும், எந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தார்களோ அவர்களை சார்ந்த அந்த ராசிக்கு என்ன பலன் என்பதனை இப்போது நாம் காண்போம். நண்பர்களே, இன்றைய நாளில் அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் பிறந்தவர்களும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கும் சற்று பொறுமை, நிதானம், பக்குவம் தேவை. வீண் வார்த்தைகளால் தன் பேச்சே தனக்கு இடையூறாக மாறும். உடன் இருப்பவர்களால் சில சில மன உளைச்சல்கள் ஏற்படும். மிகவும் கவனமுடனும் பொறுமையுடனும் வேலை செய்யும் இடத்திலும் வேலையாட்கள் இடத்திலும் பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. இன்றைய பரணி நட்சத்திரம் மேசராசி, பூர நட்சத்திரம் சிம்ம ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயம், சர்வ காரிய வெற்றி, தலைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். வீட்டில் சுபகாரிய பேச்சு, மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி சேர்க்க வீட்டில் உள்ளவர்களோடு அனுசரித்து நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, கிருத்திகை மேசம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களும், உத்திரம் சிம்மம் கன்னி ராசியில் பிறந்தவர்களும், உத்திராடம் தனுசு மகர ராசியில் பிறந்தவர்களுக்கும் மனமகிழ்ச்சி, சந்தோஷம், உடலில் ஒரு விதமான புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான நாள் இன்றைய நாள். எடுத்த காரியம் வெற்றி தரும். நிதானமாக இருந்தது இன்று துரிதமாக நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். மிருக சீரிசம், ரிஷபம், மிதுனம், சித்திரை, கன்னி, துலாம், அவிட்டம், மகரம், கும்பராசியில் பிறந்தவர்கள் பொறுமை, நிதானம், பக்குவமுடன் இருந்தாலே போதும். அதுவாகவே அதோடைய காரியம் நடக்கும். நீங்கள் நிதானமுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டிய நாள். அவசரம் காட்டாமல் வேகப்படாமல் இருப்பது நல்லது. நண்பர்களே, இன்றைய திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் பிறந்தவர்கள், சதய நட்சத்திரம் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். பொருள் வரவு, எதிர்பார்த்த இடத்தில் உதவி கிடைக்கும். செய்தொழிலில் லாபம் கிடைக்கும். சுய தொழில் அல்லது கூட்டு தொழில் செய்பவர்களாலும் வருமானம் கிடைக்கும். வேலை செய்யும் நாட்களிடம் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் நடக்கும். நண்பர்களே, புனர்பூசம், மிதுனம், கடகம், விசாகம், துலாம், விருச்சகம், பூரட்டாதி, கும்பம், மீனராசியில் பிறந்தவர்கள் பெரிய அளவுக்கு திருப்தியான பிரச்சனைகளும் இல்லை. பெரிய அளவுக்கு தாக்கம், சிக்கல்கள் எதுவும் கிடையாது. அதனால் நடுநிலையான நாள் இன்றைய நாள். ஓரளவுக்கான வருமானம் மன திருப்தி தரக்கூடிய நாளாக எடுத்த காரியத்தில் சற்று நிதானத்துடன் காரியம் நடந்தேறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்கள் பொறுமை, நிதானம், பக்குவம் தேவை. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் தன் பொருளை பாதுகாப்பதில் கவனமுடன் இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் அல்லது ஏதாவது சிறு சிறு காயங்கள் உடலில் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பொறுமை நிதானத்துடன் இருப்பது மிகவும் நன்மை தரும் என்பதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். சிறு மன உளைச்சல் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்துக்கு கவனமும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டுமோ அதே போன்று பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் கவனமுடன் இருக்க வேண்டும். ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும் ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியம் இன்று நிறைவேறும். தடை நீங்கி வெற்றி தரும் மகிழ்ச்சியான நாளாக இன்றைய நாள் அமையும் என்பதனை உங்களுக்கு இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.